மிதுன ராசிக்காரர்களுக்கான ஆகஸ்ட் மாத rasi palangal. கிடைக்கும் வாய்ப்பை தவறவிடாமல் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளும் திறமை படைத்த மிதுன ராசிக்காரர்களே, இந்த மாதம் வழக்கு சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கப் போகிறது. பயணங்கள் செல்ல நேரிடலாம். அதனால் புது பயணத்துக்கு ரெடியாகுங்கள். மன திருப்தியுடன் செயலாற்றுவீர்கள். புத்தி சாதுரியம் மூலம் காரிய வெற்றி கிடைக்கும் மாதம் இது. கொடுத்த வாக்கை நீங்கள் நிறைவேற்றுவதன் மூலம் மற்றவர்களிடம் உங்களுக்கு மதிப்பு கூடும். பாராட்டு பல விதத்திலும் கிடைக்கும். உடல் சோர்வு உண்டாகும். ஆனாலும் எப்பொழுதும் உற்சாகத்துடன் காணப்படுவீர்கள். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் காண புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு அதிகம் காணப்படுகிறது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உற்சாகமாக செயல்பட்டு வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிப்பீர்கள். புதிய பதவி அல்லது பொறுப்புகள் கிடைக்கும். அதனால் உங்களது மாத சம்பளம் இரட்டிப்பாகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். குடும்பத்துடன் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் சூழ்நிலை உருவாகும். குழந்தைகள் உற்சாகமாக காணப்படுவார்கள். பெண்கள் மன திருப்தியுடன் காரியங்களை செய்து சாதகமான பலன் பெறுவார்கள். பயணம் செல்லவும் நேரிடலாம். அரசியல்வாதிகளை பொறுத்தவரை கட்சி தலைமையின் நம்பிக்கையை பெறுவீர்கள். உங்கள் செயல்பாடுகளை மேலிடம் உற்று நோக்குகிறது. அதனால் நீங்கள் செய்யும் நல்ல செயல்கள் அவர்களிடம் சீக்கிரம் சென்று சேரும். கட்சியில் உங்களை பற்றி சலசலப்பு எதுவும் ஏற்படாது. தொண்டர்கள் உங்கள் சொல்படி நடந்து உங்கள் மனதில் இடம் பிடிப்பார்கள். ஆக அரசியல் துறையை சேர்ந்தவர்களை பொறுத்தமட்டில் இந்த ஆகஸ்ட் மாதம் என்பது அவர்களுக்கு ஒரு முக்கியமான மாதம் என்றுதான் சொல்ல வேண்டும். கலைத்துறையினருக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்தாகலாம். வருமானம் உயர வழி பிறக்கும். விமர்சனங்களையும் தாண்டி முன்னேறிவிடுவீர்கள். வேலை பளு காரணமாக வெளியில் தங்க நேரிடலாம். மாணவர்கள் பாடங்களை கவனமாக படித்து கூடுதல் மதிப்பெண் பெறுவீர்கள். இதனால் பெற்றோர்களின் பாராட்டு மழையில் நனைவீர்கள். அதன் மூலம் உங்களுக்கு பொறுப்புகளும் அதிகரிக்கும். இனி மிதுன ராசியில் உள்ள மிருகசிரீஷம் மூன்று நான்காம் பாதங்களை சேர்ந்தவர்கள், திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை சேர்ந்தவர்கள், இவர்களுக்குரிய பலன்களை தனித்தனியாக பார்ப்போம். மிருகசிரீஷம் மூன்று நான்காம் பாதங்களை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரத்தை மாற்றலாமா என்ற எண்ணம் உங்களுக்கு சிறிது உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்க பெறுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகும். வாகனங்கள் மூலம் ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். சரக்குகளை வெளியூர்களுக்கு அனுப்பும் போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் மட்டும் போதும்.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவையான துணி, நகை போன்றவற்றை வாங்குவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை முதல் வாரத்திலேயே முடிவுக்கு வந்துவிடும். உங்களை பற்றி யாராவது வீண் அவதூறு பேசினால் கண்டு கொள்ளாமல் ஒதுங்கி விடுவது உங்களுக்குத்தான் நல்லது. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு ருசியான உணவை உண்பீர்கள். புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதம் எந்த ஒரு வேலையையும் மன திருப்தியுடன் செய்வீர்கள். சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றியை உண்டாக்கிக் கொள்வீர்கள். உங்களுக்கு பண வரவு எதிர்பாராமல் வந்து கொண்டே இருக்கும். மனம் சந்தோஷத்தில் திளைக்கும். கடுமையான முயற்சிகள் மேற்கொள்வது சற்று குறையும். வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து விடுவீர்கள். எதிர்பாராத செலவுகளும் வந்து சேரும். ஆனால் எவ்வளவு தான் செலவு வந்தாலும் வருமானம் கண்டிப்பாக இரட்டிப்பாகும் என்பதுதான் உண்மை. உங்களுக்கான பரிகாரம் என்னவென்று பார்ப்போம். பெருமாளை புதன்கிழமைகளில் அர்ச்சனை செய்து வணங்க திருமண தடைகள் ஏதேனும் இருந்தால் இந்த மாதத்தில் அது நீங்கிவிடும். குடும்பத்தில் சுபிட்சம் உண்டாகும், மகிழ்ச்சி பெருகும். உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, புதன் மற்றும் வியாழன். உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் ஆறு, ஏழு, எட்டு. அதிர்ஷ்ட தினங்கள் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த august மாதம் என்பது அந்த ராசியில் உள்ள அனைத்து நட்சத்திரக்காரர்களுக்கும் அளவான பலன்கள் மட்டுமில்ல, பலமான பலன்கள் கிடைக்கப் போகிறது.